உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசன பெட்டகம் ஆண்டவரும் இயேசுவே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா கிறிஸ்துவே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர் கிறிஸ்துவே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார் வசனப்பட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் கனி நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் எனக்கும் சீஷரா இருப்பீர்கள் கனி கொடுத்தலை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம் சங்கீதம் ஒன்று ஒன்று ரெண்டு மூன்றில் வாசிக்கிறோம் துன்மாக்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பெரியமா இருந்து பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் நீர்கால்களின் நடப்பட்டு தன் காலத்தில் தன் தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான் அவன் செய்வதெல்லாம் பாக்கியம் யோவான் பதினைந்து பதினாறில் வாசிக்கிறோம் நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை நான் உங்களை தெரிந்து கொண்டேன் நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக் கொள்வது ஏதுவோ அது அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம் ஆவியின் கனியோ அன்பு சந்தோஷம் சமாதானம் நீடிய பொறுமை தயவு நற்குணம் விசுவாசம் சாந்தம் இச்சையடக்கம் இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை மத்தையும் மூன்று எட்டில் வாசிக்கிறோம் மனம் திரும்பு கேட்டான் கொடியானது திராட்சை செடியில் நிலைத்தராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்தராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்ன உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது நீதிமடிகள் ஒன்றில் வாசிக்கிறோம் மரணமும் ஜீவனும் அதிகாரத்தில் இருக்கும் அதில் அதன் கனியை புசிப்பார்கள் யாக்கோபு மூன்று பதினேழு பதினெட்டு வாசிக்கிறோம் பரத்தில் இருந்து வருகிற ஞானமும் முதலாவது சுத்தம் உள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமும் உள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பச்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறது நீதியாகிய கனியானது சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களாலே சமாதானத்தில் விதைக்கப்படுகிறது லேவியராகவும் இருபத்தி ஆறு மூன்று நாளில் வாசிக்கிறோம் நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன் பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும் எபேசியர் ஐந்து பதினொன்றில் வாசிக்கிறோம் கனியற்ற அங்ககார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள் வாசிக்கிறோம் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார் லூக்கா ஆறு நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலில் வாசிக்கிறோம் நல்ல மரமானது கெட்ட கனி கூடாது கெட்ட மரம் நல்ல அந்தந்த அறியப்படும் அத்தி பழங்களை பறிக்கிறதும் இல்லை நெருஞ்சி செடியில் திராட்சை பழங்களை பறிக்கிறதும் இல்லை நீதிமொழிகள் பதினொன்று முப்பதில் வாசிக்கிறோம் நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம் ஆப்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானம் உள்ளவன் ஆம் கத்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கும்போது நாம் செய்வதெல்லாம் வாக்கியம் ஆவியின் கனி கொடுத்து மனம் தருவதில் கேட்ட கனிகளை கொடுப்போம் இதில் பிதா மகிமைப்படுவார்